Hi everybody, I'm Grace here again. I have come with an interesting topic which can help you to use only simple past tense. And how can you use a new technique which can help you always to remember some forms of verbs in past tense? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கவிருக்கிறோம் அப்படின்னா, நம்ம நிறைய பேர் வந்து இந்த பாஸ்ட் டென்ஸில் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டிவான விஷயங்கள் என்னென்னா, we don't know how to differentiate what is regular and what is irregular. இந்த ரெகுலர் வேர்ப் என்ன, irregular verb என்னன்னு தெரியல. So I'm going to teach you something based on these two topics, and also I'll teach you a technique which can help you to improve and remember past forms now and then. Yeah, so before getting into this topic, so I expect everyone to subscribe to my channel. நீங்கள் வந்து இந்த டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே ரொம்ப வருஷமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படி தானே? இன்றைக்கி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரெகுலராக நம்ம நிறைய டெக்னிக்ஸ் பார்க்க போகிறோம் and you are going to get enhanced through my classes. என்னுடைய கிளாஸஸ் மூலமாக நிறைய நீங்கள் வந்து கற்றுக்க போகிறீங்க. ஸோ இப்போ வெயிட் பண்ணாமல் try to subscribe and just click the notification button, bell icon also. So notifications ஏன் நம்ம ஆன் பண்ணுறோம் அப்படின்னா, என்னுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அப்பப்போ நோட்டிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபோனுக்கு ஒரு சிக்னல் வரும். That's it. Okay, so இன்றைக்கி என்னென்னா, இந்த பாஸ்ட் டென்ஸில் நம்ம ரெண்டு விஷயங்கள். So there are two verbs. One is regular verb, another is irregular verb. இந்த ரெகுலர் வேர்ப் எப்படி இருக்குன்னா, most probably all these verbs, they always end with these letters. என்னென்ன லெட்டர்ஸில் முடியும்? D, E D, I E D. Okay, D, E D, I E D. So இந்த பேட்டர்னில் முடியக்கூடிய சில வேர்ப்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு சின்ன ஒரு ட்ரிக், ஒரு டிப் சொல்லித்தரேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வேர்ப் ஈல முடிகிற மாதிரி, when you find a verb which ends with a letter E, you can automatically add D along with that. நிறைய இது ஈல தான் முடியும். For an example, motivate, educate, congratulate, evaluate, இந்த மாதிரி நிறைய இதில் ஈல முடியும் இல்லையா? So you can find out create. இந்த மாதிரி வார்த்தைகளுக்கெல்லாம் you have to add only D along with that. So I will give you an example to understand how can you bring the changes uh, whenever you frame a question and whenever you give answer to the question. எப்படி கேள்வி கேட்கும்போது பதில் சொல்லுவது, அதை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். So let me choose one of the best words from the given word. நான் என்ன வார்த்தைகள் கொடுத்தேனோ அதுலேருந்து ஒன்று எடுத்துக்கிறேன். I'm going to choose the word create. So create அப்படின்றது உருவாக்குறது இல்லையா? ஸோ இதில் வந்து I'm going to add did you அப்படின்றத கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டார்டர் வந்து did you. So did யூன்றது past tense. So நம்ம கொஷின் பாஸ்டில் கேட்டோம்னா we have to use did you. So did யூக்கு அடுத்து நம்ம வந்து அந்த நான் சொன்ன வேர்ப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணலாம். So did you create? So did you create this?
Flower bouquet. இந்த பொக்கே நீங்கள் தான் உருவாக்குனீங்களா, நீங்கள் தான் தயார் செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லும்போது you have to change this create into created. நான் சொன்னேன்ல, ஈல முடிஞ்சால் நம்ம டி மட்டும் சேர்க்கணும். Create, created, appreciate, appreciated, congratulate, congratulated. So இந்த மாதிரி you have to create many verbs. So நீங்கள் அதில் கொஷின்ஸ் கேட்கணும். Did you create this flower bouquet? Yes, I created this flower bouquet. No, I didn't create the flower bouquet. இந்த இடத்துல நெகட்டிவ்ல வந்து நம்ம did notன்றதை நம்ம போடும் பொழுது அங்கே வந்து நீங்கள் கிரியேட் தான் சொல்லணும். நிறைய பேர் did not created சொல்லிடுவாங்க. ஸோ அந்த பாசிட்டிவ்ல மட்டும்தான் நீங்கள் மாற்றணுமே தவிர நெகட்டிவ்ல நீங்கள் அந்த ரூலை கொண்டு வரக்கூடாது. என்ன ரூல்? டி அப்படின்ற அடிஷ்னல் லெட்டரை நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது கிரியேட்டுக்கு அடுத்து. புரியுதா? ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்ரிஷியேட் அப்படின்றது அப்ரிஷியேட்டட், கிரியேட், கிரியேட்டட். ஸோ இதை நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் வேல சொல்லி பார்ப்போமா? யா. ஸோ இப்போ கிரியேட் அப்படின்றத பாசிட்டிவ்ல கிரியேட்டட், இதே இது நெகட்டிவ்ல did not create, அந்த இடத்துல கிரியேட்டட் சொல்லக்கூடாது. ஓகே, இப்போ அப்ரிஷியேட் ட்ரை பண்ணுவோம். அப்ரிஷியேட் அதில் ஒரு positive appreciated, negative did not appreciate. Okay, congratulate எடுத்துக்குவோம். Then you have to change. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கங்க்ராச்சுலேட்டுக்கு என்ன பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ன்றதை எனக்கு நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ இந்த மாதிரி you have to give therapy constantly. So when you start giving this self-talk therapy to yourself, you can easily analyze when can I add D and when I cannot add D, and when can I add E D and when I cannot add it. இப்போ இந்த D E D, I E D எல்லாம் நம்ம ரூல் நிறைய பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இதோட தொடர்ச்சியை நான் நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா you have to identify the verbs which can end with the letter E. So ஈல முடிகிற எந்த ஒரு வேர்ப்ஸையும் நீங்கள் எனக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணி you can also list it out on my comment box. என்னுடைய காமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எல்லாரும் அதை லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு try to change the word into both positive and negative. நீங்கள் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்லாம் நீங்கள் மாற்றி பாருங்கள். நான் சொன்னேன் இல்லை, இந்த மாதிரி கிரியேட் அப்படின்னா கிரியேட்டட் பாசிட்டிவ், நெகட்டிவ்னா did not create, அவ்வளோதான். ஸோ இதை நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். Try to do some therapies whenever you get free time. Just sit in front of your camera, switch on it, and then start recording for five to ten minutes and try to have list of words, and you can just see now and then. சும்மா அப்பப்போ பார்த்துக்கங்க. Then you can start asking questions to yourself and give response in both ways. ரெண்டு வகையில் நீங்கள் பதில்கள் சொல்லலாம், both positive and negative நான் சொன்னேன். ஸோ இந்த டெக்னிக்கை நீங்கள் ரிப்பீட்டடாக செய்கிறீங்கல்ல, So we call this technique as riffing technique. Riffing அப்படின்றது it is an excellent therapy which can help you to understand. But இன்னைக்கு நம்ம பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்னு பார்த்தோம்ல, இதை வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் டெக்னிக் சொல்லும்போது you will be able to analyse when can I add D and when I cannot add E D. இந்த மாதிரி இடியோ அல்லது எந்த இடத்துல டி போடணும், எந்த இடத்துல இடி போடணுன்ற அந்த ஒரு ரூல்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். இந்த தெரப்பியை நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக பண்ணும்போது you will be able to create multiple questions on your own. நீங்கள் அதிகமான கேள்விகள் கேட்பீங்க, அதிகமான பதிலையும் கொடுக்க முடியும். So when you start making hundred to two hundred questions on your own and giving response to your own questions, so this is called as therapy, self therapy. When you start practicing this daily, you will become more fluent and you will never get stumbled whenever you talk with your strangers or with uh, you know unknown people, maybe with the person you whom you're going to meet for the first time. So முதல் முறையாக சந்திக்கும் பொழுது ஒருத்தர் எப்படி பேசுறது பயம் இல்லாமல், இதெல்லாம் வந்து இந்த தெரப்பிலையும் இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் டெக்னிக்லையும் வளருது. ஸோ என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுமே இப்படி தான் படிச்சுட்டு ரொம்ப டெவலப் ஆகிட்டே இருக்காங்க. நீங்கள் ஒருவேளை கோர்ஸில் சேரணும் அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் கோர்ஸ் வந்து என்னால் பே பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்காக ஒரு negotiation just three thousand five hundred நீங்கள் பே பண்ணி சேரலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே இமீடியட்டாக தொடர்பு கொள்ளுங்க. So I'm able to teach you and give you enhancing activities and techniques which can definitely definitely improve your English fluency to the next level, so you can get promoted in your profession. So if you feel, if you have only lack of uh, uh, confidence even, so I'm able to build your confidence level to the next level. So if you believe in my activities and techniques, please contact this number, reach out to this WhatsApp number, start chatting with me. I'm, ex- I'm able to explain you everything in detailed manner. All the best, take care. நீங்கள் புக்ஸ் வாங்கணும், என்னுடைய கோர்ஸில் சேரணும், இல்லை நான் ஃபாரின் போய் செட்டில் ஆகணும், I want to crack I E L T S and TOEFL, I need some techniques to do so அப்படின்னா you can contact me immediately. I'm able to help you and uh, support you in your studies. All the best. இந்த நம்பருக்கு உடனே தொடர்பு கொண்டு புக்ஸை வாங்குறதுக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். So all the best. Don't forget, subscribe to my channel. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Keep வாட்சிங். Bye, take care.